தேர்தல் 2019க்கான makkal needhi maiam கட்சி வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட போகிறது. நமக்கான அரசியல், நமக்கான கட்சி என்கின்ற உயரிய நோக்கத்துடன் என்னால் முன்னெடுக்கப்பட்டு நமக்கான ஆட்சி அமைக்க வேண்டி 18/4/2019 அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான makkal needhi maiam கட்சியின் அதிகாரப்பூர்வமான வேட்பாளர்களாக கீழ்கண்டவர்கள் கீழ்காணும் தொகுதிகளுக்கு நிறுத்தப்படுகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய எழுச்சி, நாளை வளர்ச்சி. இது முதல் கட்ட அறிவிப்பு. இரண்டாம் கட்டமாக 24 கோவையில் அறிவிக்கப்படும். அத்துடன் பட்டியல் முழுமை வரும். அங்கு இதேபோல் ஊடக சகோதரர்கள் வந்து எங்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது ஊடக சகோதரர்களுக்கான நேரடி அழைப்பு. அதை ஏற்றுக்கொண்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன். இப்பொழுது பட்டியல். 1. Tiruvallur doctor M Logarangan. Chennai வடக்கு திரு ஏஜி மௌரியா. மத்திய சென்னை திருமதி கமீலா நாசர் அவர்கள். திருப்பெரும்புதூர் திரு எம் சிவகுமார் அவர்கள். அரக்கோணம் திரு என் ராஜேந்திரன் அவர்கள். வேலூர் திரு ஆர் சுரேஷ் அவர்கள்.
கிருஷ்ணகிரி திரு எஸ் ஸ்ரீகாருண்யா அவர்கள். தர்மபுரி வழக்கறிஞர் டி ராஜசேகர் அவர்கள். விழுப்புரம் வழக்கறிஞர் அன்பின் பொய்யாமொழி. சேலம் திரு எம் பிரபு மணிகண்டன். நீலகிரி வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள். திண்டுக்கல் டாக்டர் எஸ் சுதாகர் அவர்கள். திருச்சி திரு we Anandaraja அவர்கள். சிதம்பரம் திரு டி ரவி அவர்கள். மயிலாடுதுறை திரு எம் ரிஃபாயுதீன் அவர்கள். நாகப்பட்டினம் திரு கே குருவையா அவர்கள். தேனி திரு எஸ் ராதாகிருஷ்ணன் வழக்கறிஞர். தூத்துக்குடி திரு TPS Ponkumaran அவர்கள். திருநெல்வேலி திரு எம் வெண்ணிமலை அவர்கள்.
Kanyakumari Thiru Ebenezer அவர்கள். வாங்க வாங்க மேலும். புதுச்சேரி டாக்டர் MAS Subramaniam அவர்கள்.
21 we have announced 21.
21 வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறோம். மீதமுள்ளவர்கள் அதில் சில முக்கிய பெயர்களும் உண்டு. அது 24ஆம் தேதி அன்று கோவையில் அறிவிக்கப்படும். தேர்தல் அறிக்கையும் இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்கள் பட்டியலும் 24 அறிவிக்கப்படும். அதுவும் 24ஆம் தேதி அன்னைக்கு அறிவிக்கப்படும். பல பல பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக ஆதார தேவைகளுக்கான அத்தியாவசிய தேவைகள் என்று மக்கள் நினைப்பதற்கு முதல் இடமும், அதில் பல விஷயங்கள் அடங்குகின்றன. குடிநீர் தொடங்கி கல்வி, மருத்துவ வசதிகள் உட்பட பல முக்கியமாக மக்களுக்கு தேவையான விஷயங்கள். I can't hear you. There are no few, as you say, it was just one. It was a disciplinary action. If he had not left, we would have removed him.
Sir, you started your journey from Ramanathapuram. Sir, look the camera. There are speculations that you will contest from Ramanathapuram. Is there any truth?
Now, all speculations will be put to an end on 24th, ma'am.
Sir, you've been talking about women. Sir, you've been talking about women's rights, but only one woman candidate so far in the list.
This is the first phase. Wait for 24th and then comment on it.
திமுக அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கைகளை பார்த்திருப்பீங்க. அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள்ல உங்களை ஈர்த்த வாக்குறுதிகள் ஏதாவது இருக்கா?
அது என்ன சின்ன சின்ன வயசுலேயே ஈர்த்த வாக்குறுதிகள் தான்.
அதே வாக்குறுதிகளை தான் திருப்பியும் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நிறைவேற்றுறது தான் முக்கியம். அதை makkal needhi maiam செய்ய முற்படும்.
அவர் ரிப்ளை பண்ணதுக்கு அப்புறம் கிளாப்ஸ் பண்றதை நிறுத்த சொல்லுங்க. ஆடியோ சரியா பிக்கப் ஆகாது. அவர் இன்ட்ராக்ஷன் போறப்போ கிளாப்ஸ் அன்வான்ட் தானே.
இல்ல, தேர்தலுக்கு குறைவான நாளே இருக்கும்போது சார், தேர்தலுக்கு இன்னும் குறைவான நாள் தான் இருக்கு, ஒரு மாசம் கூட இல்லை.
Not a public meeting, right?
ஒரே நேரத்தில் அறிவிக்காம ஏன் பகுதி பகுதி அறிவிக்கிற காரணம்?
நல்ல வேட்பாளர்கள் நேர்காணல் செய்வதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அதெல்லாம் அதுக்கு பின்னாடி நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. அதெல்லாம் சரியாக செய்யணும். அதுவும் ஒரு ஜனநாயக முறையில் செய்ய வேண்டும் என்பதனால் ஏற்படும் தாமதம் தான்.
கட்சியில உட்கட்சி பூசல் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஒருவர் சொல்லுகிறார், மற்றவர்கள் சொன்னால்தான் அது உட்கட்சி.
Sir, இப்போ அதிமுக, திமுக இரண்டு கட்சிகளுடைய வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டிருந்தாங்க. அதுல வாரிசுகளுக்கு முக்கியத்துவம் அதிகமா இருக்கிறதா ஒரு சில விமர்சனங்கள் எழுந்திருக்கு.
ஆமாம், முந்தி சொல்லுவாங்க land of the rising sun, ஸ்பெல்லிங்கை மாற்றிட்டாங்க இப்போ. SUN இல்லைங்க, SON. அதை நான் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் மெதுவாக கைத்தட்ட சொல்கிறாங்க. வந்திருக்காங்க. அதை பற்றியும் நாங்கள் அறிவிப்பு வெளியிடுவோம்.
மாதிரி கிராமங்கள் அமைச்சு அதை மக்கள்கிட்ட காட்டி அது மூலியமா நாங்க வந்து பிரச்சாரம் மேற்கொள்வோம். அப்ப இப்ப இந்த எந்த லெவல்ல வந்து பிரச்சாரம் மேற்கொள்வீங்க சார்?
இப்போ மாதிரி கிராமங்கள் அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பட் இவ்வளவு சீக்கிரம் வந்தது ஒரு வகையில் எங்களுக்கு நல்லதாகவும் போய்விட்டது. ஆனால் செய்ய வேண்டிய வேலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அங்கே அதிகத்தூரில் 100 கழிப்பறைகள் கட்ட வேண்டியது 25 கட்டி முடித்து விட்டோம். பட் இன்னும் டைம் கொடுத்துருந்தா நாங்கள் அதையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் வந்திருப்போம். இப்போ எங்களுக்கு தேர்தல் வேலையை முடித்ததும் அந்த வேலையும் தொடர்ந்து நடக்கும். நற்பணி எப்பொழுதும் செய்து கொண்டிருந்தோம் அமைதியாக. இப்பொழுது நாங்கள் செய்வது வெளியே தெரியும்.
சார், இப்ப குமரவேல் உங்க மேல ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. குமரவேல் உங்க மேல ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. நீங்க இன்னும் ஒரு அரசியல் தலைவரா செயல்படல, ஒரு நடிகரா தான் செயல்பட்டு வரீங்கன்ற ஒரு விமர்சனத்தை உங்க மேல வச்சிருக்காரு.
அவர் தொழிலதிபர், இன்னும் அரசியலுக்கு வரல.
Sir, what are the main election issues for Makkal Needhi Maiam, sir?
Interview எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கோவை சரளா கிட்ட இன்டர்வியூ அனுப்புனாங்க. நடிகை கோவை சரளா தான் இன்டர்வியூ எடுத்தாங்கன்ற மாதிரி அவர் குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதுக்கு உங்களுடைய முன்னாடி தான் கட்சியில சேர்ந்தாங்க.
இல்லை,
அவங்க வந்து ஒரு 2 நாள் தான் ஆயிருக்கும் அதுக்கு முன்னாடி அவர்.
எல்லாரும் இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்கறதுக்கு என்ன அருகதைன்னு நான் கேட்கக்கூடாது. உங்களுக்கு என்னை கேள்வி கேட்பதற்கான அருகதையும் உரிமையும் இருக்கிறது. அதனால தான் உங்களை கூப்பிட்டுருக்கோம், இங்கே வாங்கன்னு கூப்பிட்டுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. எல்லாருக்கும் இந்த சமுதாயத்தில் ஒரு பொறுப்பும் ஒரு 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 பதவியும் ஒரு மரியாதையும் இருக்கிறது. அந்த மாதிரி அவர்களுக்கும் இருக்கிறது. ஒரு சாதாரண ஓட்டு போடுற ஒரு பெண்மணி என்ற விதத்தில் கூட அவர் அங்கே வந்திருக்கலாம்.
DMK manifesto said their stance regarding the release of Rajiv Gandhi. What about your party stance on the same, sir?
Yeah, I have said it before, and I can say it on behalf of my party. There are two things. One is law, one is compassion. I think it's time for compassion to come to the foreground. Thank you.
நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க வெற்றி பெற்றீங்கன்னா தேசிய கட்சிகளுக்கு எந்த கட்சிகளுக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
What are the main election issues?
காங்கிரஸிற்கா, பாஜகவிற்கா?
அந்த ஆதரவை யாருக்கு கொடுக்கலாம்னு அப்போது முடிவு செய்யும் பலம் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இப்போதே நாங்கள் இந்த தேர்தலில் பங்கெடுத்துக் கொள்கிறோம்.
சார், தேர்தலில் உங்களுக்கு போட்டியிடுறதா வேண்டாமாங்கிற தயக்கம் இதனால தான் இந்த அடுத்த கட்ட வேட்பாளர் பட்டியலை 24 தேதி
அதுக்காக இன்னும் பாக்கி 20 பேர் என்னத்துக்கு தடுத்து வைக்கணும்? அந்த பயமெல்லாம் படுறதா இருந்தால் இதே ஹாலில் நான் வரப்போகிறேன்னு சொன்னப்பவே பட்டிருக்கணும். அது அந்த பயப்படுற நேரமெல்லாம் தாண்டி விட்டது.
குமரவேல் வந்து வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு வந்து அவர்
இல்லைங்க, அவர் கட்சியிலேயே இல்லை, என்ன சும்மா குற்றச்சாட்டுன்னா நீங்கள் ஏதாவது இருக்கிறதா இருந்தால் சொல்லுங்க.
விலகுனதுக்கு சொல்ற காரணமா அவர் என்ன சொல்றாருன்னா, விலகுனதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, அவர் செயற்குழுல இருக்கும்போது கட்சியில எடுக்கப்படும் முடிவுகள் செயற்குழு உறுப்பினர்கள்ட்ட வந்து கலந்துக்கிறது இல்ல, முன்னாடி ஒரு தகவலை கூட சொல்றது இல்ல, அவர் எப்போ அறிக்கை வருதோ அப்பதான் எங்களுக்கே தெரியுது.
ஆ,
வாட்ஸ்அப் அறிக்கை தான் செயற்குழு உறுப்பினர்களுக்கு என்ன முடிவெடுக்கப்படும்.
எந்த மீடியத்தில் சொல்கிறோங்கிற முக்கியம் இல்லை, சொல்லப்பட்டது போதுமானது, அவ்வளோதான். சொல்லப்பட்டது என்பது உண்மை.
Sir, why such delay in releasing the manifesto? It's 20, we are going to release on 24th. You don't even have like maybe 15 days in your hand. Why such delay? No, we are working on it. That is why the delay. Thank you.
Sir, going into sir,
But is there a push from inside a party for you to contest in the election, sir? Is there any push within your party for you to contest in the by-election, sir? What is your cadres or what your
have they urged you to contest?
You want us to have an easy committee meeting in front of you? I don't think it's time we are ready yet.
Do you wish to contest?
Are they urging you to contest, sir?
Do you wish to contest?
Yes, but let them tell me, let them give me the permission to do that.
You still haven't, sir.
Nobody will stop me, but they will have to advise me on the best course of action.
Sir, going into this Lok Sabha elections and also the by-elections to the 18 constituencies.
What are the main election issues that Makkal Needhi Maiam is going to focus on?
Please welcome to Coimbatore. We'll talk in brief. This is getting a little too long for a press meet. So please, you're all welcome to come to Coimbatore. We will be talking a lot about it.
Kanyakumari வேட்பாளர் எபினேசர்.
எதுங்க? எனக்கும் அது தகவல் தான். நீங்கள் 24ஆம் தேதி வாங்க, வாங்க சொல்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.